எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் இதையும் தெரிந்து கொள்ளலாம் பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை பற்றி பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்கள் தருங்க. நம்ம வீட்டில் சிலை வச்சு விநாயகரை வழிபட்டுட்டு அதை நீரில் கரைக்கிறதுனால நம்மளோட கஷ்டம் துன்பங்கள்லாம் கரைந்து போகும் அப்படின்றது ஐதீகம். விநாயகர் சதுர்த்தி எளிய வழிபாடு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் எப்போ வருதுன்ற அந்த தேதி நேரத்தை வந்து முதல்ல பார்த்துடலாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த தினம் விநாயகர் சதுர்த்தி நாளாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. விநாயகர் பெருமான் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் அவதரித்ததாக புராண கதைகள் சொல்லுது. இந்த ஆண்டு ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருது. சதுர்த்தி திதிக்கான சரியான நேரம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை பகல் மூணு ஐம்பத்தி ரெண்டு வரையிலும் சதுர்த்தி திதிக்கான நேரம் இருக்குது. ஞானத்தை வழங்கக்கூடிய புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில இந்த வருட விநாயகர் சதுர்த்தி வர்றது மேலும் சிறப்பாக பார்க்கப்படுது. இப்போ சிலை வச்சு ரொம்ப எளிமையாக எப்படி வழிபாடு செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம ஏதாவது பண்டிகை செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முன்னாடி நாளே வீடு வாசலாம் வந்து சுத்தப்படுத்தி வச்சுருப்போம். இருபத்தி ஆறாம் தேதி நல்ல நேரத்தில் நம்ம சிலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணுங்க. புதுசாக செஞ்ச களிமண்ணால் சிலை வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஓகே, இல்லை நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வைக்கிறீங்கனாலும் களிமண்ணால் செஞ்ச சிலையை வந்து வச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பான பலனை தரும். கணபதி சிலையை வந்து அமர வைக்கிறதுக்கு மணப்பலகையில் அரிசி மாவுனால் கோலம் போட்டுட்டு அது மேலே வாழை இலை விரித்து நம்ம பச்சரிசி வந்து பரப்பிக்கணுங்க. பச்சரிசியில் நம்ம வலது கையை மோதிர விரலால் பிள்ளையார் சொல்லி போட்டுக்கணும். அதுக்கு கீழே ஓம் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே பிள்ளையார் சிலை வைக்கணும். நம்ம பெருசாக சிலை வச்சாலும் வெற்றிலையில் அந்த மஞ்சளில் வந்து சின்ன பிள்ளையாராக பிடிச்சி நம்ம வந்து வைக்கணும். கணபதி சிலை கிழக்கு முகமாக இருக்கிற மாதிரி வைக்கணும். விநாயகருக்கு உகந்த தும்பைப்பூ, செம்பருத்திப்பூ, சங்குப்பூ, எருக்கம்பூ, அதுக்கப்புறம் முக்கியமாக அருகம்பில் இதெல்லாம் வந்து வச்சு படைக்கணும். எந்த பூ கிடைக்குதோ உங்களுக்கு அந்த பூவில் விநா விநாயகர் வந்து நம்ம அலங்காரம் செஞ்சுக்கணும். கண்டிப்பாக வந்து எருக்கம்பூ, அருகம்புல் இதெல்லாம் வந்து வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு நம்ம பொட்டு அலங்காரமும் பண்ணிக்கணும். பூ அலங்காரம், பொட்டு அலங்காரம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியம் வந்து படைப்போம். விநாயகருக்கு மிகவும் உகந்த நெய்வேத்தியமான கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, அப்பம், பொரிக்கடலை, சுண்டல், வெல்லம், வெள்ளை அவல், நெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இத்தனை பிரசாதங்களும் வைக்க முடிய வைக்க முடியலனா கூட இந்த பிரசாதங்களில் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல, வைக்க முடியாது அப்படின்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல், சர்க்கரை, ஒரு டம்ளர் பால், நாட்டு சர்க்கரை போட்டு இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். தீபம் வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றலாம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், தேங்காய் எண்ணெய் தீபம் கூட ஏற்றி வழிபாடு நம்ம செய்யலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி பிற்பகல் வரையிலும் தான் இருக்குது. மாலை நாலு மணிக்கு மேலே சப்தமி திதி ஆரம்பிச்சிடுது. இப்போ வழிபாட்டுக்கான நேரம் என்னென்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் சிலை வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபது வரையிலும் வழிபாடு செய்ய உகந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு.
இருபத்தி ஏழாம் தேதி நம்ம சிலை வாங்கி வழிபடுறோம் அப்படின்னா காலை ஒன்பது ஒன்றுலேருந்து பதினொன்று ஐம்பத்தெட்டு வரையிலும், மற்றொரு நேரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்றரை மணிலேருந்து மாலை மூணு ஐம்பது வரையிலும் வழிபாடு செய்ய உகந்த நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து சிலையை நம்ம கரைக்கிறதுக்கு இருபத்தி எட்டாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு முன்னாடியே வீட்டிலேருந்து சிலையை நீர்நிலையில் எடுத்துகிட்டு போயிட்டு கரைச்சிடணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் வச்சு வழிபாடு செய்வாங்க. அவங்க வந்து முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிலையை எடுத்துகிட்டு போயிட்டு கரைக்கணும். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் சிலையை வந்து கரைக்கலாங்க. எவ்வளோ நேரத்தையே வழிபட்டோமோ அவ்வளோ நேரத்தையே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து கரைக்கணும். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.